மாவட்ட தலைவர். இவர் உன்காட்டில் அடைமழை என்கின்ற நூல் மட்டுமல்ல, இந்த நூல்கள் நாம் ஒவ்வொரு நூலகத்திலேயும் இருக்கின்றது. ஒவ்வொரு நூலகத்திற்கும் மாவட்ட ஆட்சியர் மூலம் வழங்கப்பட்டு அது நாள்தோறும் நமது நூலகத்தில் மழையை பெய்து கொண்டுதான் இருக்கிறது. இவர் ஒரு கைக்கு கவிஞர். என் கவிதையும் நமது அந்த தமிழ்நாடு மாவட்ட எழுத்தாளர் கவிஞர் சங்க மாநாட்டில் எனக்கு எனது கவிதையும் எனது கைக்கு கவிதையும் அங்கே இடம்பெறச் செய்தவர். என்னையும் கைக்கு கவிஞர் வரிசையில் உலக கைக்கு கவிஞர் அரங்கில் 120 கைக்கு கவிதைகளை எழுதுவதற்கு என்னை துணையாக நின்றவர் அருமைக்குரிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்க மாவட்ட தலைவர் கவிஞர் ராஜிலா ரிஸ்வான் அவர்களை வாழ்த்துரை வழங்கிட பேரன்போடு அழைக்கின்றோம்.
தேனி மாவட்ட நூலக ஆணைக்குழு மற்றும் தேனி மாவட்ட மைய நூலகர் வாசக வட்டம் இணைந்து நடத்தக்கூடிய 58வது தேசிய நூலக வாரக விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அன்பு தோழமைகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இந்த அழைப்பிதழில் இடம்பெற்றுள்ள வரவேற்பு வழங்கிய கு. பரமன் முதல் நன்றி உரை வழங்க உள்ள திருமதி ஏ.சி. ராஜேஸ்வரி வரை உள்ள தலைமை வகித்தவர்கள், முன்னிலை வகித்தவர்கள், வாழ்த்துரை வழங்கியவர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி, மற்றும் இந்த அழைப்பதில் இல்லாவிட்டாலும் எங்கள் இதயங்களில் இடம் பிடித்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த உரையை துவங்குகிறேன். எல்லாரையும் போல நானும் இந்த உரையில பேசுறதுக்காக குறிப்பு எடுத்துட்டு வந்தேன். கடைசியா என்னை பேசணும்னு சொன்னாங்க. பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவங்க பேசுகிறப்பயே ரெண்டு பக்கம் முடிஞ்சிருச்சு. நான் எழுதிட்டு வந்த ரெண்டு பக்கம் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம சகோதரர் அவங்க பேசுகிறப்ப மிச்சம் மீதி இருந்தது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க பேசுனதை வச்சு தான் இங்கே நான் பேசவே போகிறேன் வச்சு. அதனால் நேரடியாக உரையில போயிடலாம். என்ன அப்படின்னா, இப்போ நபி அவங்க முகமது நபி அவங்க சொல்லியிருக்காங்க, சீன தேசம் சென்றாவது கல்வியை தேடு அப்படின்றாங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு காணா போன ஒட்டகத்தை நீ எப்படி தேடுவியோ அப்படி தேடி கல்வியை தேடி செல் அப்படின்றாங்க. எதுக்காக காணா போன ஒட்டகத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வாழ்ந்த இடம் வந்து ஒரு பாலைவனம். பாலைவனத்தில் ஒட்டகம் எவ்வளவு அத்தியாவசியமான ஒன்றுன்னு நமக்கு தெரியும். அப்போ உன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவையானது அப்படின்னா கல்வி. சகோதரர் பேசுகிறப்ப திருக்குறளை நிறைய சொன்னாங்க. நான் ஒரே ஒரு திருக்குறளை மட்டும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஒருமைக்கண் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்றாங்க. ஒரு முறை ஒருத்தன் கல்வி கற்றுட்டான் அப்படின்னா 7 தலைமுறைக்கு தேவையான பயனை அந்த கல்வி கொடுக்கும் அப்படின்றாங்க. ஒரு கல்வி மூலமாக அவனுக்கு செல்வத்தை கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அந்த புகழ் 7 தலைமுறைக்கு வருமா?
அப்படின்னா யோசிச்சு பார்த்தா என்னை பொறுத்தளவுக்கு வராது அப்படின்னு தான் தோணுது. ஏன் அப்படின்னா, ஒருவேளை அவங்களோட கல்வி அவங்களுக்கு உதவலாம், அடுத்தடுத்த தலைமுறையில் வரக்கூடிய அவங்களுடைய குழந்தைகள் வந்து அதே கல்வியோட அதே ஒழுக்கத்தோட இருந்தால் மட்டும்தான் அந்த புகழையும் செல்வத்தையும் பாதுகாக்க முடியும். ஒருவேளை அவங்க ஏதாவது வேறு மாதிரியான மனநிலையோட வேறு மாதிரியான குணநலங்களோட இருந்தாங்க அப்படின்னா அந்த கல்வியால் 7 பிறவிக்கும் 7 தலைமுறைக்கும் தேவையான புகழையும் செல்வத்தையும் கண்டிப்பாக தர முடியாது. அப்போ எது கொடுக்கும்? எனக்கு தெரிஞ்சு முறை சார்ந்த கல்வி, முறை சாரா கல்வி அப்படின்னு இருக்கு. முறை சார்ந்த கல்வி அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம பள்ளிக்கூடத்தில் போய் பாடம் படிக்கிறோம். இப்போ எனக்கு வாசிக்க தெரியும் அப்படின்னா எனக்கு ஆள இருந்து இப்போ வரைக்கும் சொல்லிக் கொடுத்தது பள்ளிக்கூடம் தான். அது முறை சார்ந்த கல்வி. நீ இதைத்தான் படிக்கணும், நீ 5வது படிக்கிறியா நீ இதைத்தான் படிக்கணும், நீ 6வது படிக்கிறியா இதுதான் உன் கண்டென்ட்டு, 10வதுக்கு இதுதான் பாடம், நீ கல்லூரிக்கு வந்துட்டியா இதுதான் பாடம் அப்படின்னு நம்மளை ஒரு கட்டுக்குள்ளே இவ்வளோதான் நீ படிக்கணும்னு உன்னை அடக்கி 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 வைக்கிறது தான் என்னென்னா முறை சார்ந்த கல்வி. அப்போ எது முறை சாராத கல்வி? நீ எதெல்லாம் தேடி தேடி படிக்கிறியோ அது முறை சாராத கல்வி. சமீபத்தில் தமிழோடு விளையாடு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கப்ப அகலின்னு ஒரு சொல் வருது. அந்த சொல்லுக்கு பொருள் கேட்குறாங்க. நமக்கு தெரியும், 1ஆம் வகுப்புல ஏவும் ஆ அகலின்னு சொல்லி கொடுத்துருக்கோம், பொருள் சொல்லி தந்திருக்கோம். அப்போ அதுவும் வடநாட்டு பையன், தமிழ் மாணவன் கிடையாது, வடநாட்டு பையன், அந்த அகலின்ற வார்த்தைக்கு பொருள் சொல்கிறான். பொருள் சொன்ன பிறகு இதுக்கு பொருள் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்றப்ப அவன் சொன்ன வார்த்தை எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. நான் வேள்பாரி படிச்சிருக்கேன். வேள்பாரியில் அகலியை பற்றி தெளிவாக வந்திருக்கு. அதில் போர்க்களத்தில் அந்த அரண்மனையை சுற்றி எதிரி நாட்டுக்காரங்க உள்ளே வராததுக்கு தடுக்கிறதுக்காக கோட்டையை சுற்றி தண்ணி, அதை மனிதனை கொல்லக்கூடிய கொடுமையான முதலைகள் அங்கே விட்டுருப்பாங்க. அதை தாண்டி உள்ளே வர்றது ரொம்ப சிரமமான ஒன்று. அதுக்கு பேர் தான் அகழி அப்படின்னு தெளிவாக சொல்கிறான். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு 5ஆம் வகுப்பு பையனுக்கு வேள்பாரின்ற வார்த்தையை கூட புத்தகங்களை நம்ம அறிமுகப்படுத்துறதில்லை. நான் ஒரு ஆசிரியராக இருக்கேன், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்ன்ற முறையில் எல்லா புத்தகங்களையும் என்ன இருக்குது அப்படின்ற கண்டென்ட் என்னன்றது எனக்கு தெரியும். அதனால நான் சொல்கிறேன். அப்போ அந்த வேள்பாரியை படிக்கணுன்ற அறிவு அவனுக்கு கொடுத்தது எது? அவன் எங்கே போய் படித்தான்? ஒரு 5ஆம் வகுப்பு மாணவனால் வேள்பாரி படிக்க முடியுமா? பொன்னியின் செல்வன் படிக்க முடியுமா? இல்லை வேறு வேறு நூல்களை அவன் தேடி படிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். எழுத்துக்களை வேணால் பள்ளியில் போய் நீங்கள் படிச்சுக்கலாமே ஒழிய மற்ற அறிவுகளை உங்களுக்கு அதிகபட்சமாக தரக்கூடியது எது அப்படின்னா படிப்பு தாண்டிய, பள்ளிக்கூடம் தாண்டிய அகன்ற ஆழ்ந்த அகன்ற ஒரு வாசிப்பு. அந்த வாசிப்பை கொடுக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா இந்த நூலகம் தான். நூலகத்தை தவிர வேறு எங்கேயும் நமக்கு இப்படி போய் வாசிக்க முடியாது. இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு நிகழ்வில் சொல்லியின் செல்வேந்தர் அவங்கக்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் நான் அந்த வாரத்தில் ஒரு புத்தகம் படிச்சிருந்தேன். ஆடு ஜீவிதம் அப்படின்னு ஒரு புத்தகம், பென்யாமின் எழுதினது, மலையாளத்திலேருந்து தமிழ் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட ஒரு நூல். அந்த நூல் படிச்சுட்டு முன்னாடி பேசக்கூடிய சகோதரர்கள்லாம் சொன்னாங்க, ஒரு நூல் படிச்சுட்டு நான் ஒரு வாரம் பயந்துருந்தேன் அப்படி இப்படின்னு. எனக்கு உண்மையிலேயே அந்த நூல் வாசிச்சுட்டு என்னால் தூங்க முடியல.
ஏன்னா நான் பொதுவாகவே ஸ்லோவாக படிக்கக்கூடிய ஆள். ஒரு நாளைக்கு ஒரு 30 பக்கம் படிச்சிட்டேன்னா அது உலக அதிசயம். என்னோட வேலைகளை முடிச்சுட்டு, எனக்கு 3 குழந்தைகள் இருக்காங்க, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு நான் சில நேரத்தில் எழுத உட்காருவேன். இப்படிலாம் முடிச்சுட்டு ஒரு 20 பக்கம் 30 பக்கம் படித்தா அது ஒரு பெரிய உலக அதிசயம். நான் இப்படியாப்பட்ட நான் ஒரு 100 150 பக்கம் முதல்ல ஸ்லோவாக போயிட்டே இருந்துச்சு. ஒரு 10 100 கிட்டக்க போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னால் அந்த புக்கை கீழே வைக்கவே முடியல. மணி தாண்டி போயிட்டே இருக்கு. 1 மணி 1:30 2:00 போயிடுச்சு. படுத்துக்கிட்டு படிச்சுட்டே இருந்தேன். படிச்சுட்டு புக்கை மூடியே வைக்க முடியல, அவ்வளோ கனமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிப்பேனா? நம்ம அந்த கஷ்டத்தில் ஒரு துளி கூட அனுபவிக்கல. ஆனால் நம்ம சொல்கிறோம், வாய்க்கு வாய் நான் அப்படி கஷ்டப்பட்டேன், நான் இப்படி கஷ்டப்பட்டேன்னு சொல்கிறோம். ஒரு மனிதன் நஜீப் அப்படின்ற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்களா அப்படின்னு அதை படித்து போட்டு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அது வந்து திரைப்படமாக வந்திருக்கு, ரோட் லைஃப் அப்படின்னு பிருத்திவிராஜ் நடித்த ஒரு திரைப்படமாக வந்திருக்கு. ஆனால் அந்த படத்தையும் நான் பார்த்தேன். எப்போ பார்த்தேன் அப்படின்னா, புத்தகம் படித்த பிறகு அந்த படத்தை பார்த்தப்ப எனக்கு படம் பிடிக்கல. ஏன்னா அந்த படத்தில் அந்த புத்தகத்தில் அந்த வழியை முழுமையாக சொல்லலை. நம்ம சொல்கிறோம் காட்சி தான் முதல்ல நிற்கும் அப்படின்னு, ஆனால் எனக்கு வரிகள் தான் நிற்கிது. அந்த புத்தகத்தில் இருந்த பாதி கதை அந்த படத்தில் இல்லை. அப்போ படம் பார்க்கறத விட இந்த புத்தகம் வலிமையானது அப்படின்னு சொல்லி நான் சொல்லின் செல்வர் செல்வேந்திரன் மட்டும் சொல்லிட்டு இருந்தேன். இப்படி ஒரு தாக்கத்தை நான் இது வரைக்கும் நான் வாசித்த புத்தகங்கள் இப்படி நான் அணுக முடியலன்னு. அப்போ அவங்க கேட்ட ஒரு வார்த்தை, இன்னும் நீ 7 தலைமுறை படிக்கலையான்னு கேட்டாங்க. என்ன அப்படின்னு, ஒரு மனுஷனோட கஷ்டத்தை நீ சொல்லிட்ட, 7 முதல்ல போய் 7 தலைமுறை படி அப்படின்னாங்க. உடனே நான் மாயா புக்ஸில் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். அவங்களே சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னமோ இருக்குது. வாங்கி படித்தா அது வந்து கிட்டத்தட்ட 300 400 இருக்கும் போல, இவ்வளோ பெரிய புக்கு, ஆடுஜீவிதத்தை விட டபுள் மடங்காக இருக்குது. அதை வாசிக்க ஆரம்பித்த பிறகு இது வந்து ஒரு நபருடைய வழி, அது 7 தலைமுறையோட வழி. இது வந்து நஜீப்னு ஒரு மனிதனுடைய வரலாற கதையை பென்யாமின் எழுதியிருக்காரு. ஆனால் அங்கே அலெக்ஸ் ஹேலின்றவர் தன்னுடைய 7 தலைமுறை மூதாதையர்கள் பட்ட வழியை ஒவ்வொரு அத்தியாயமாக 54 அத்தியாயங்களை அவர் எழுதி வச்சிருக்காரு. 7 தலைமுறைகள் வழியா அவருக்கு எப்படி இந்த இது தோணுச்சு அப்படின்னா, சாதாரணமாக அவர் ஒரு இதில் உட்காந்து கம்ப்யூட்டரில் பார்க்குறப்ப அவங்களுடைய அப்பா பேர், அம்மா பேர் இதெல்லாம் அதில் வருது, மூதாதையர்கள் பேர்லாம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி அங்கே வந்துச்சு அப்படின்னு அவர் தேட ஆரம்பிச்சு, கிட்டத்தட்ட சகோதரர் சொன்னாங்க, ஒரு புத்தகம் அப்படின்றது ஒரு தனிநபருடைய ஒரு இது இல்லை அப்படின்னு. அவர் 12 ஆண்டுகள் உழைப்பு தான் அந்த 7 தலைமுறைன்னு ஒரு புத்தகம். அப்போ அவர் ஒவ்வொரு தலைமுறையாக பின்னோக்கி போகிறார். தாத்தா பாட்டி அதுக்கு மேலே போகிறப்ப உமரோ பென்டோ அப்படின்றது அவங்களுடைய மூதாதையராக வர்றாங்க. அலெக்ஸ் ஹேலி அவர் ஒரு கிறிஸ்டியனாக இருக்கார். 7 தலைமுறைக்கு முந்தைய ஆள் யாராக இருக்காங்கன்னா ஒரு இஸ்லாமியர்களாக இருக்காங்க. அவங்க சாதாரண ஒரு ஆப்பிரிக்க நாட்டில் வாழ்கிறாங்க. அந்த கதை போயிட்டே இருக்குது. 14 அத்தியாயம் வரைக்கும் ஒரு சாதாரண இஸ்லாமிய குடும்பத்தில் தாய் தகப்பன் எப்படி இருப்பாங்க, குழந்தைகள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குழந்தை வளர்ப்பு எப்படி இருக்கும், இப்படி போயிட்டே இருக்குது 14 அத்தியாயம் வரைக்கும். 14வது அத்தியாயத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பையனை வந்து குண்டு அப்படின்னு அந்த பையனை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க.
கடத்திட்டு போய் ஒரு அடிமையாக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் கதையோட வேகம் பயங்கரமாக போகுது. அந்த கப்பலில் அவங்க பட்ட துயரத்தை வரிக்கு வரி சொல்லியிருப்பாரு. அதுலேயும் காதல் வருது. அந்த காதல் அனுபவம் எப்படி இருந்துச்சு, அவங்க சேர்ந்து வாழ்ந்தாங்களா, குழந்தைகள் எப்படி இருந்துச்சு, இப்படியே கதை முழுக்க போகும். அப்போ ஒரு 12 ஆண்டுகளுடைய ஒரு கடுமையான உழைப்பை உட்கார்ந்த இடத்துல ஒரு 100-200 செலவழித்து நம்ம மிக எளிமையாக படிச்சிட்டோம். நம்ம செய்யக்கூடியது அந்த பேப்பருக்குள்ள காசு மட்டும்தான் கொடுக்குறோம். ஒரு புத்தகம்ன்றது ஒரு 100 ரூபா அப்படின்றோம். 100 ரூபாய்க்கு ஒரு புத்தகம் வாங்கி படிக்கணுமா? அசால்ட்டாக போகிற வழியில ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ருவோம். ஒரு டீ கடையில் போய் ஒரு 2 பேரும் சேர்ந்து ஒரு டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா 100 ரூபா முடிஞ்சு போச்சு. அதான் நமக்கு பெரிய செலவே கிடையாது. குழந்தைகளுக்காக என்னென்னமோ செய்வோம், அதெல்லாம் பெரிய செலவு. ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு புத்தகம் வாங்க ரொம்ப நேரம் யோசிப்போம். இது நல்ல புத்தகமாக இருக்குது, நல்ல புத்தகமே எந்த புத்தகங்க நல்ல புத்தகம் கெட்ட புத்தகம் இருக்கா? குழந்தைகளை நல்ல குழந்தை கெட்ட குழந்தை இருக்கா? இல்லை. அதே மாதிரி நூல்கள்லேயே நல்ல புத்தகம் கெட்ட புத்தகம் கிடையாது. இன்னொன்று சொல்ல போனோம் அப்படின்னா இந்த உலகத்திலேயே காலாவதி ஆகாத ஒரு பொருள் எது அப்படின்னா புத்தகங்கள் மட்டும்தான். அதுக்கு உற்பத்தி தேதி இருக்குது. இன்னைக்கு அச்சிடப்பட்டதுன்னு இருக்கும், அதுக்கு காலாவதி தேதி கண்டிப்பாக கிடையாது. 800 ஆண்டுகள் கழித்தா கூட அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு எது அப்படின்னா எனக்கு தெரிந்து இந்த புத்தகங்கள் மட்டும்தான். சகோதரர் பேசுகிறப்ப சொன்னாங்க, கோவிட் காலத்தில் அவங்களுடைய அனுபவத்தை சொன்னாங்க. எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், கோவிட் காலங்கள் மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, எனக்கு வந்து அது ஒரு வரம், வரப்பிரசாதம். எப்படி அப்படின்னா ரெஸ்டே இல்லாத நான் வந்து ரெஸ்ட் எடுத்த, அதாவது 5 வயதில் பள்ளிக்கூடம் சேர்த்தாங்க, டீச்சர் ட்ரைனிங் முடித்தேன், உடனடியாக வேலை. நான் சொல்லுவேன் எல்லாத்தையும், 5வதுலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்கூலுக்கு டெய்லி போயிட்டே இருக்கேன். அப்போ என்னையும் உட்கார வச்ச ஒரு நாள், ஒரு வருஷம் நீ முழுமையாக வீட்டில் உட்காருன்னு சொன்னது எது அப்படின்னா அந்த கோவிட் காலம். நான் பல முகநூலில் நிறைய கவிதைகள் எழுதிக்கிட்டு இருந்தேன். அந்த கவிதைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக போடக்கூடிய ஒரு சூழலை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது எது அப்படின்னா அந்த கோவிட் காலம். அப்போ நமக்கு சில வருத்தங்கள் வந்தாலும் கூட அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றலாம், வேறு வழியில் கொண்டு செல்லலாம் அப்படின்றத எது கொடுக்குது அப்படின்னா புத்தகங்கள் தான் கொடுக்குது. முதல்ல நீங்கள் எல்லாருமே ஒரு வாசகராக இருக்கீங்க. வாசகர் வாசகனாகவே இருந்துட்டு போயிடலாமா? இல்லை. ஒரு வாசகரோட அடுத்த ஸ்டேஜ் என்ன? அது ஒரு படைப்பாளி ஆகணும். ஒரு முதல்ல நம்ம ஒரு காதல் படுறோம், காதல் வசப்படுறோம் அப்படின்னா உடனடியாக போய் சொல்லிட மாட்டோம் யாருக்கிட்டையும். அதுக்கு ரொம்ப யோசிப்போம், ஒரு அவஸ்தைப்படுவோம். அந்த அவஸ்தை தான் புத்தகமாக்குறதுக்குள்ள அவஸ்தை. இப்போ நீங்கள் முகநூல்லையோ வாட்ஸ்அப்லையோ நீங்கள் கவிதை எழுதிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் கவிஞராக இருக்கலாம், எழுத்தாளராக இருக்கலாம், ஆனால் அங்கீகரிக்கப்படலை. எப்போ நீங்கள் காதலை சொல்லி அவங்க ஏற்றுக்கிறாங்க, அந்த நிலை இருக்குது பார்த்தீங்களா? உங்களுடைய படைப்பு ஒரு புத்தகமாக்கி உங்கள் கையில் கிடைக்கிற ஒரு நிலை, அது வந்து உண்மையிலே சொல்கிறேன், அதை அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். நான் அனுபவிச்சேன். 2016லேருந்து முகநூலில் நான் எழுதிக்கிட்டே இருக்கேன். கவிதாயினின்னு ராஜிலான்னு வரும். எனக்கு அப்போல்லாம் பெரிய சந்தோஷமா இல்லை, என்னை யாருமே கவிஞர் கூப்பிட்டதில்லை, டீச்சர் தான் கூப்பிடுவாங்க. எங்கள் ஸ்கூலுக்கும் பக்கத்து தெருவுக்கும் என்னுடைய மாணவர்களோட பெற்றோருக்கு மட்டும்தான் நான் ஆசிரியர்னு விஷயமே தெரியும். எப்போ முதல் நூல் கொரோனா காலம் முடிஞ்சு 2021 முதல் நூல் வெளியே வருதோ அப்போ இருந்து பலரும் அறியக்கூடிய ஒரு நபராக நான் மாறினேன்.
அதை கொடுத்தது எது அப்படின்னா, நான் எழுதிய என்னுடைய முதல் நூல் விரலெழுத்தில் வெளிச்சம் அப்படின்னா ஹைக்கூ நூல். இன்று வரைக்கும் என்னை எழுத வைக்கிறது. ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதான் கஷ்டம். ஒன்றில் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம கையோ காலோ நிற்காது. அது தன்னோட வழியை தானே பார்த்துக்கிறோம். உங்களை எழுதாமல் உட்கார விடாது. பெரும்பாலும் நான் சந்திக்கக்கூடிய இடங்கள்ல பெண்கள் சொல்லுவாங்க, உங்களால் எப்படி முடியுது, வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கும் குழந்தைங்க இருக்குது, நீங்களும் பார்த்துக்கிறீங்க, எப்படி இப்படி போயிட்டே இருக்கீங்க? எனக்கு எப்படி 24 மணி நேரம், உங்களுக்கு எப்படி 24 மணி நேரமோ அதே 24 மணி நேரம் தான் எனக்கு. ஆனால் எனக்கு என்னென்னா தூங்குற நேரம் குறைவு. நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ எல்லாமே நானும் செய்கிறேன். ஆனால் என்னுடைய தூக்கத்தையும் என்னுடைய ரெஸ்ட் நேரம், நான் டிவி பார்க்குறதே இல்லை, தேவையில்லை. நாடகங்கள் பார்த்து கண்ணீர் சிந்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட நான் எங்கள் பிள்ளைகளையும் இப்போ பழக்கிட்டேன். டிவி போடுறதே இல்லை. என் மகன் ஒன்றாவது படிக்கக்கூடிய மகன் இப்போ டிவி வேணான்ட்டான். எவ்வளோ பெரிய நிலமை. நாங்கள் சாப்பிட்ற நேரமோ இல்லை வேறு சும்மா இருக்கிற நேரத்தில் நியூஸோ பாட்டு ஏதாச்சும் ஒன்று மேலே ஓடும். இப்போ நாடகங்கள் எங்கள் வீட்டில் முற்றிலும் மறுக்கப்பட்ட ஒன்றா மாற்றிட்டோம். முக்கியமாக பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி, அந்த சத்தம் வந்தாலே எனக்கு கைகாலெல்லாம் நடுங்கிடும்.
ஐயோ,
போடக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக.
கேவலமான இருக்கும்.
முதல் முதல்ல பிக் பாஸ் வந்தப்போ நானும் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்த எதையுமே நான் இப்போ பார்க்குறதில்ல. இப்போ அந்த திருடு அந்த வரும் பார்த்தீங்களா ஓடும், அந்த வந்தாலே எனக்கு பிடிக்காது. இப்போ இந்த மாதிரி ப்ரோக்ராம் பார்த்து நம்மளுடைய நேரத்தை, நம்ம கையில் இருக்கக்கூடிய நேரத்தை நம்ம வீணாக்கிறத விட நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நமக்கான நேரத்தை நமக்காக சமூகத்துக்காக கொடுக்கறதுக்கு ஒரே வழி எழுத ஆரம்பிக்கிறது. சரி, எதை எழுதலாம்? எனக்கு தான் எழுதவே வராது, ஒன்றும் தேவையில்லை. முதல்ல உங்கள் கதையை எழுதுங்க, உங்கள் வீட்டு கதையை எழுதுங்க. யாராச்சும் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, திடீர்னு உங்கள் மனசில் ஒரு இது உதிச்சிருக்கும். நீங்கள் வர்ற வழியில ஒரு பட்டாம்பூச்சி பறந்து போகுது, அதை கவிதையாக்க முடியுமா? முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஏதோ ஒரு நிகழ்ச்சி டிவியில் நடந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, அதை கவிதையாக மாற்ற முடியுமா? 2 வரி 3 வரியில் ஆரம்பிங்க. ஒரு 3 வரி நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், அது நிற்க முடியாது. அப்படியே அது 300 வரியை நோக்கி உங்களை இழுத்துட்டு போயிடும். கண்டிப்பாக. இப்போ நான் ஒரு வரி படித்தேன், உழைப்பவனுக்கு கண்ணில் மட்டுமல்ல காதிலும் பூ. படித்தோடனே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. கந்தருடைய வரிகள் அது. இன்னொரு இது, ஒரு யுத்த கால பெரிய யுத்தத்துக்கு பிறகும் சிறிய பூக்கள் பூக்கத்தான் செய்கிறது. நான் நினச்சிக்கிருவேன், வீட்டில் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருப்போம், இனிமேல் உன் கூட சேர்ந்து வாழவே முடியாது, நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கோம் யுத்தம். கணவன் மனைவிக்கு இடையில சொல்கிறேன். போயிட்டு அடுத்த செகண்டில் 5 நிமிஷம் கூட ஆயிருக்காது, என்ன சாப்பாடு செஞ்சுருக்க, சாப்பிட வை, சாப்பாடு வைக்கிறப்ப மொதல் வாய் எடுத்து நமக்கு வச்சுருவாங்க. காலைல ஓட்ட சண்டையெல்லாம் நம்ம தான் மைண்டில் வச்சுட்டே இருப்போம். பெண்களோட புத்தி அது அப்படியே இறுகிட்டு மூடி டைட்டாக வச்சு திட்டுவோம், அப்படி பேசுனீங்களா அப்படி பேசணும். அவங்க அப்படி மறந்து போட்டு என்ன செய்வாங்க, மொதல் வாய் எடுத்து நம்ம வாயில வச்சுருவாங்க. முடிஞ்சுச்சு வாங்க, ஒரு பூ பூத்துருச்சு. எவ்வளோ பெரிய யுத்தம் நடந்தால் என்ன, ஒரு பூ பூக்கத்தானே செய்கிறது. என்னோடய பிள்ளைங்களை நான் ஃபோட்டோ எடுப்பேன், அவங்க செய்யக்கூடிய அந்த இதெல்லாம் சொல்லிடுவேன், நீ சிரின்னு. அவங்க அழகாக சிரிப்பாங்க. அந்த சிரித்த ஃபோட்டோ பார்த்தா போதும், எவ்வளோ பெரிய மனக்கவலை நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா மறைஞ்சு போயிடும். அப்போ இந்த மாதிரி வாசிப்பு மூலமாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்மளை நாமளே செதுக்கிக்கிறோம்.
ஒரு சிற்பி வந்து நமக்கு தேவையில்லை, நம்மளை செதுக்கிறதுக்கு சிற்பி தேவையில்லை. அதான் நம்ம நூல்கள் தான் நம்மளை செதுக்குது. நம்மளை சிலையாக வடிக்கிறதுக்கு வேறு யாருமே வேணாம். நம்மளுடைய நூல்கள், இந்த நூல்கள் போதும். குவிஞ்சு கிடக்கிற நூல்களை நீங்கள் எப்படி தேடி தேடி படிக்கிறது? ஒரு வரி சொல்லுவாங்க, கண்டதையும் படி பண்டிதனாவாய். நீங்கள் கண்டதையும் படிக்க வேணாம், படித்து உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம். ஒரு புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறீங்க, கொஞ்சம் பாதி ஒரு 10-20 பக்கம் போகிறப்ப உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு அதை ஏற்றதா ஏற்றது இல்லையான்னு. பிடிச்சிருந்தா படிங்க, பிடிக்காட்டி மூடி வச்சுருங்க. அடுத்து கண்டிப்பாக இதை நான் க்ளோஸ் பண்ணியே தீரணும். உங்களுக்கு கண்டென்ட் இல்லை, நீங்கள் எக்ஸாம் படிக்க போகல, இதை வச்சு உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் வர போகிறது இல்லை, நீங்கள் மக்கப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வச்சு போட்டு அடுத்த புத்தகத்தை எடுங்க. உங்களுக்கு எந்த புத்தகம் வேணுமோ தேடி தேடி படிங்க. யாராவது சொல்கிறாங்களா இந்த புத்தகம் நான் படித்தேன் நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறாங்களா, கண்டிப்பாக அந்த புத்தகத்தை படிங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தின மாதிரி உங்களுக்கு அந்த புத்தகம் கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இது வந்து என்னுடைய அனுபவம் மூலமாக. ஏன்னா என்னால் நிறையா புத்தகங்கள் படிக்க முடியாது, நேரம் இல்லாத காரணத்தினால. அதனால் நான் தேடி தேடி வாசிப்பேன். வாசிக்கிறப்ப எனக்கு பிடிக்கல அப்படின்னா டக்குன்னு அதை மூடி வச்சுட்டு அடுத்த புத்தகத்தில் போயிடுவேன். இது முடிக்கணுன்ற ஒரு எண்ணம் இது வரைக்கும் எனக்கு வந்ததே இல்லை. அப்போ இந்த வாசிப்பும் அந்த படைப்பாற்றல் படைக்கணுன்ற ஒரு எண்ணமும் மட்டும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, எப்படி உங்கள் உடம்புல ரத்த ஓட்டம் இருக்குதோ அந்த ரத்த ஓட்டம் மாதிரி உங்களை உயிர்ப்புடன் வைக்கக்கூடிய ஒரு சக்தி எதுனா இந்த நூல்கள் மட்டும்தான். நீங்கள் உயிரோடு இருக்கீங்களா, உங்கள் கையில் ஒரு புத்தகத்தோடு செல்லுங்க. நம்ம பஸ்ஸில் போகிறோம், 1 மணி நேரம் கம்பம் டு தேனி 1 மணி நேரம் ட்ராவல் டைம். ஒரு சின்ன கதை சிறுகதை என்ன செய்யலாம் அப்படின்னா கையில் ஒரு புத்தகம் இருந்தால் வாசிச்சுட்டே போயிடலாம். அப்போ அந்த டயத்தை கூட வேஸ்ட் பண்ணாமல் கிடைக்கிற எல்லா நேரங்களும் நம்ம இங்கே போகிறோம், மருத்துவமனைக்கு போகிறோம், கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் அங்கே உட்காந்துருப்போம் டோக்கன் வாங்கிட்டு. ஐயோ இன்னும் டாக்டரை காணோம், இன்னும் காணோம், இன்னும் காணோம், இவ்வளோ கவலையே வேணாம். நமக்கு அது கிடைச்ச டைம், அந்த டைம் வந்து நமக்கு கிஃப்ட் டைம். என்னென்னா வாசிக்க வீட்டில் இருந்தால் சோறாக்க தான் போகிறோம், குழம்பு வைக்க தான் போகிறோம், அடுப்படியிலேயே நோண்டிகிட்டு இருப்போம். அப்போ அந்த டயத்தை என்ன செய்யலாம், புத்தக வாசிப்புக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். இன்னொன்று நான் சொல்கிறேன், சமைக்கிற வேலையை அடுப்படிக்குள்ளே இப்போ பெண்கள் அதிகமாக இருக்காங்க. இன்னொன்று நான் சொல்கிறேன், எப்படி பேப்பரில் எழுதி வச்சதா முடிஞ்சு போச்சு, இங்கேருந்து 6 கிலோமீட்டர்னா போயிட்டாங்க. இப்போ அதிகமாக இருக்கிறது கடைசியில் இவங்க என்னதான் பேச போகிறாங்கன்னு கேட்டுக்கக்கூடிய என்னுடைய வாசகர்களுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் அடுப்பில் வேலை செய்கிறப்ப சமைக்கிற வேலையை எவ்வளோ சுருக்கமாக செய்ய முடியுமோ செஞ்சுருங்க. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கப்பே கிச்சனை ஒதுக்கணுமா, பாத்திரம் தேய்க்கணுமா, ஒரு மணி நேரம் ஒரு 2 மணி நேரம் செய்கிற வேலையை சுருக்கமாக 1 மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிருங்க. எப்படியாச்சும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1 மணி நேரத்தை மிச்சப்படுத்துங்க. அந்த 1 மணி நேரம் தான் உங்களுக்கான நேரம். உங்கள் கணவனுக்காக, உங்கள் குழந்தைக்காக, பெற்றோருக்காக, அவங்களுக்காக, இவங்களுக்காக நம்ம நேரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கோம், உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம என்னைக்கு உட்கார போகிறோம், நம்ம என்னைக்கு திரும்பி பார்க்க போகிறோம், நான் என்ன செஞ்சுருக்கேன், நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன், குழந்தைகள் பெற்றிருக்கேன், சரி ரைட்டு, அடுத்து வேற என்ன செஞ்சுருக்காங்க, எல்லாரும் தான் செய்கிறாங்க, எல்லா அம்மாவும் தான் சமைச்சு போடுறாங்க, நீங்கள் என்ன ஸ்பெஷலாக செஞ்சீங்க, உங்கள் பிள்ளைங்களுக்காக நீங்கள் என்னத்தை விட்டுட்டு போகிறீங்க? ஒரு இது சொல்லுவாங்க, நீங்கள் பெற்ற குழந்தைகள் கூட நாளைக்கு உங்கள் பேர் சொல்லுமா என்னன்னு தெரியாது. சில பிள்ளைங்க நம்ம நினச்ச மாதிரி வளர்ந்து வர்றது இல்லை இந்த காலத்தில். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் எழுதி வச்ச புத்தகம் உங்கள் பேரை இப்போ இல்லை, நீங்கள் மறைஞ்சு 10,000 வருஷம் கழிச்சு கூட இந்த புத்தகம் இவங்க எழுதுனதுன்னு சொல்லி உங்கள் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்படியான ஒரு படைப்பை கண்டிப்பாக நம்ம எல்லாரும் படிக்கணும். இன்றைக்கும் திருக்குறளை பற்றி பேசுகிறோம். எத்தனையோ 2000 தாண்டி 2000 வருஷம் தாண்டி போயிடுச்சு. அவர் எழுதுனா வேறு புஸ்தகங்களை பற்றி புத்தகம் எழுதுனாரா எழுதலையா அதெல்லாம் தெரியாது. ஆனா பெண்ணான்னு தெரியாது, உருவம் இதான்னு தெரியாது, கற்பகம் எதுவுமே தெரியாது. ஆனால் திருக்குறள் தெரியும். அந்த ஒரு புத்தகம் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கு. அப்போ அதே மாதிரி ஒரு படைப்பை நாம் எப்போ படிக்க போகிறோம்? வாசிக்கிறோம் வாசிக்கிறோம் வாசிச்சுட்டே இருக்கிறதா சாகிற வரைக்கும்? இல்லை, வாசிங்க. அந்த வாசிப்போடு சேர்த்து முதல்ல உங்களுடைய படைப்புகளை கொடுக்க ஆரம்பிங்க. இந்த நேரத்தில் நான் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு இங்கே என்னை அழைத்து பேசுறதுக்காக வாய்ப்பு கொடுத்த அப்பா மனோகரன் அவர்களுக்கும் நூலக வாசகர் வட்டத்தில் உள்ள அனைத்து தோழமைகளுக்கும் இங்கே வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் மீண்டும் நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.